பொதுவாக தலைமுடி வளர்வதற்கு பல குறிப்புகள் பலரும் குறிப்பிட்டிருக்கலாம். இதனால் மக்களுக்கு எதை நம்புவது எதை நம்பக்கூடாது என்றே தெரியவில்லை. மேலும் பல குறிப்புகளை முயற்சி செய்து பார்த்தும் பலன் இல்லாமல் போயிருக்கும். முதலில் தலைமுடி வளர்வதற்கு உடம்பில் ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த உணவுகள் எடுத்துக்கொள்வது முக்கியம். மேலும் தலைக்கு நன்கு இரத்த ஓட்டம் இருக்க வேண்டும். என்றுமே நீங்கள் தலைமுடியை பராமரிப்பதை விட உடலில் ஊட்டச்சத்தான உணவுகளை உட்கொண்டாலே தலைமுடி நன்கு வளரும். அதேபோல் தலைக்கு தேங்காய் எண்ணெயை போல் ஒரு சிறந்த மருந்து எதுவுமே கிடையாது. தேங்காய் எண்ணெய் மட்டும் தேய்த்து வந்தாலே முடி நன்கு வளரும். தேங்காயிலிருந்து வரும் எண்ணெய் மட்டுமல்ல, தேங்காய் பாலும் முடிக்கு மிகவும் நல்லது. தேங்காய் பாலில் வைட்டமின்கள் சி மற்றும் இ போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு தேவையான ஆற்றலை வழங்குவதோடு முடியை வேகமாகவும் அடர்த்தியாகவும் வளர உதவுகிறது. தேங்காய் பாலில் உள்ள கொழுப்புகள் முடியை ஆழமாக ஊடுருவி அதை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வைக்க உதவுகிறது. மேலும் அதன் ஈரப்பதமூட்டும் பண்புகள் தலைமுடியை ஈரப்பதமாக்கி வறட்சியை தடுக்குகிறது. இதனால் முடி உடைவது தடுக்கப்படுகிறது. முடி வளர்ச்சியை அதிகரிக்க தேங்காய் பாலை உங்கள் உச்சந்தலையில் தடவி மெதுவாக மசாஜ் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் மயிர்கால்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க உதவுகிறது. உங்கள் முடி அனைத்தையும் மூடி வைக்கவும். உங்கள் தலைமுடி முழுவதும் தேங்காய் பாலை சமமாக தடவவும். அனைத்து கூந்தலுக்கும் தடவி இருப்பதை உறுதி செய்து அவற்றை ஷவர் கேப் போட்டு மூடி வைக்கவும். அதை அப்படியே விட்டுவிடுங்கள். தேங்காய் பாலை உங்கள் உச்சந்தலையில் 30 நிமிடங்கள் முதல் 1 மணி நேரம் வரை அப்படியே விட்டுவிடவும். இதனால் தேங்காய் பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முடியை ஆழமாக ஊடுருவி ஈரப்பதமாக்குகின்றன. 1 மணி நேரம் கழித்து ஷாம்பு பயன்படுத்தி குளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் முடி வலுவடைவதோடு வளர்ச்சியும் அதிகரிக்கும். தேங்காய் பாலுடன் தேன் கலக்கவும். 1 டேபிள் ஸ்பூன் தேன் அல்லது ஆலிவ் எண்ணெயை தேங்காய் பாலில் கலந்து உச்சந்தலையில் தடவ வேண்டும். தேனில் பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. எனவே தேங்காய் பாலில் தேன் கலந்து கூந்தலில் தடவி வந்தால் முடிக்கு தேவையான ஈரப்பதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் மென்மையாகவும் மாறும். உங்கள் உச்சந்தலையை சுத்தம் செய்யவும். முடியில் தடவிய தேங்காய் பாலை வெதுவெதுப்பான நீரில் ஷாம்புவை பயன்படுத்தி கழுவி உங்கள் உச்சந்தலையையும் முடியையும் நன்றாக சுத்தம் செய்யவும். வாரத்திற்கு ஒரு முறையாவது முடியில் தேங்காய் பாலை தடவி குளித்து வந்தால் முடி உதிர்தலை குறைத்து ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. தேங்காய் பாலுடன் கற்றாழை ஜெல் இவை இரண்டும் முடி பராமரிப்புக்கு முக்கியமானவை. அதற்கு தேங்காய் பாலில் கற்றாழை ஜெல்லை கலந்து முடிக்கு தடவவும். இவ்வாறு செய்வதன் மூலம் முடி உதிர்வு குறைகிறது மற்றும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது.
தலைமுடி நன்கு வளர்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பின்பற்றவும். தினசரி சீரான டயட், பொட்டாசியம் மற்றும் இரும்பு நிறைந்த உணவுகள், பச்சை காய்கறிகள், முளைக்கட்டிய பருப்புகள், முட்டை, மீன், கோழி மற்றும் பால் பொருட்கள், ஒமேகா 3 கொழுப்புகள், ஆலிவ் எண்ணெய், சியாஸ் மற்றும் பினாட்டின் விதைகள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்கவும். நேரடி சூரிய வெளிச்சத்தில் தலையை அப்படி வைத்திருக்காமல் சுட்டி காலங்களில் தலையை காப்பாற்றுமாறு தவிர்க்கவும். தினமும் குறைந்தது 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். முடி நசுங்குவதை தவிர்க்கவும். அதிக கெமிக்கல்களாலான தயாரிப்புகளை தவிர்க்கவும். இவைகளை தொடர்ந்து பின்பற்றினால் உங்கள் தலைமுடி ஆரோக்கியமாகவும் வேகமாகவும் வளரக்கூடியதாக இருக்கும்.